கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு புகார் வருகிறது. ஸோ அதனால் இந்த புகார் மீது உடனடியாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், தொடர்ச்சியாக தலைமை தேர்தல் அதிகாரி கிட்ட அதிமுக சார்பாக திமுக மேல புகார் கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்க பணப்பட்டுவாடால ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக இன்னைக்கு கூட புகார் அளிச்சாங்க. இதெல்லாம் எப்படி சார்?
இல்லை, இப்போ திமுக வந்து எதை நம்பி தேர்தலில் இறங்கி இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். தேர்தல் கமிஷன் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக புகார் கொடுத்தால் தேர்தல் கமிஷன் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் பிடிபட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து 4 கோடி ரூபாயோடு பிடிபட்டார். அவருக்கும் திரு நயினார் நாகேந்திரனுக்கும் என்ன சம்பந்தம் என்று வெளியில் தெரிஞ்சுது. இப்போ பிடிபட்ட பணமெல்லாம் எங்கிருந்து பிடிபட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாஜகவை சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து தான் பிடிபட்டிருக்கு தமிழ்நாட்டில்.
ஏடிஎம்கே பள்ளிக்கரணை 280
அதே போல் அதிமுகவிலிருந்தும் பள்ளிக்கரணையிலிருந்து ஒரு 2,80,000 2,80,00,000 ரூபாய் வந்து பிடிபட்டிருக்கிறது.
2 கோடி.
இப்படி தொடர்ந்து எதிர்கட்சிகள் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு வசதியாக திமுக மீது பழி போட்டு தப்பிக்க முயற்சி செய்கிறார்கள். இது எல்லாவற்றையுமே வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
சாஃப்ட் காப்பி அனுப்புகிறேன், எல்லாருக்கும்.
Okay, thank you.